என் அன்பு குழந்தையே, நீ என்னிடத்தில் எந்த வேண்டுதல்களையும் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது என் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடத்தில் எந்த வேண்டுதல்களையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு அனைத்தும் தெரியும். பொறுமையாக இரு. முடிந்தவரை உன் உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ எனது குழந்தை, எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் வாழ்வில் இன்பமும் துன்பமும் என்ற பக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. எனினும் அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி பெறுவாய். இதனை புரிந்து நீ நடப்பாயாக. என் அருளும் ஆசையும் பெற்ற செல்ல குழந்தை நீ மட்டும்தான். எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்காகும்.